அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் கிபி 16ஆம் நூற்றாண்டிலேயே சிந்தாத்திரை மாதாவிற்கு குருசடி அமைத்து அதன் நம்பிக்கையிலேயே வேரூன்றி இன்று 108 ஆண்டுகளையும் கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் Kottar மறை மாவட்டம் கோவளத்தில் உள்ள புனித இஞ்ஞாசியார் ஆலயம்.
Kottar மறை மாவட்டத்தின் கோவளம் பங்கு 108 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க 100% கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை கொண்ட சிறப்புமிக்க பங்காகும். எம் பங்கினுடைய துவக்க எல்லையாக கிழக்கு பகுதியில் அமைந்திருப்பது சுற்றுலா பயணிகள் சூரிய அஸ்தமனத்தை காண வருகின்ற அந்த பகுதி துவங்கி மேற்கு எல்லையாக அமைவது அரசு பறவைகளினுடைய சரணாலயம் என்று அறிவித்துள்ள அந்த பகுதி வரை எம் பங்கினுடைய நீட்சி தொடர்கிறது.
கோவளம் எனும் சொல் முனையை அடுத்த பட்டினம் என பொருள்படும். ஆகவே கன்னியாகுமரி முனையை அடுத்த ஒரு சிறந்த பட்டினமாக கோவளம் இருந்திருக்க வேண்டும் என கருதப்படுகிறது. இந்த கோவளம் பங்கோட வரலாற்றை நான் தான் உங்களுக்கு தொகுத்து வழங்கணும்னு நினைச்சேன். ஆனா இந்த பங்குல உள்ள சின்னவங்களும் பெரியவங்களும் எங்க பங்கோட வரலாற்றை நாங்க தொகுத்து வழங்குறது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதை கேட்போமா?
ஏய், நம்ம இஞ்ஞாசியாலயம் எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த கோயிலுக்கு 108 ஆண்டுகளா? எங்க மரக்கல் டீச்சர் சொன்னாங்க.
108 ஆண்டா? அது ஒரு நூற்றாண்டுக்கு மேல தானே. நம்ம பாட்டிகள் பாட்டன்கள் காலத்துல இருந்தே இருக்கு.
அதெல்லாம் சரி, நம்ம புனித இஞ்ஞாசியார் யாருன்னு தெரியுமா?
நான் ஒரு புக்கில் படித்தேன், நம்ம புனித இஞ்ஞாசியார் ஒரு போர் வீரரா. அதுக்கடுத்து அவர் தன்னையே கடவுளுக்காக அர்ப்பணிச்சிட்டாராம்.
அதனாலதான் நம்ம கோயிலுக்கு புனித இஞ்ஞாசியாரோட பேர் வச்சிருக்காங்க.
நம்ம ஊர்ல 2 புனிதராம். ஒன்னு சியானா கத்திரினா, இன்னொன்னு புனித லாரன்ஸ்.
அப்படின்னு எங்க மறைக்கல்லூரி டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க.
நான் கூட இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். எங்க பாட்டி நிறைய வரலாறு சொல்லிக்கிறாங்க. நம்ம ஊர்ல சவேரியா வர்றதுக்கு முன்னாடியே கிறிஸ்தவம் இருந்திருக்கான்.
முத்துக்குளித்துறை என்று அழைக்கப்பட்ட தென் கடற்கரை பகுதியில் வாழ்ந்த முகமதியருக்கும் பரதவகுல மக்களுக்கும் போர் ஏற்பட்டது. இந்த போரில் படை வேண்டி போர்த்துகீசியரை பரதவகுல மக்கள் தலைவர்கள் அணுகினார்கள். படையில் வெற்றியும் பெற்றார்கள். அந்த நன்றியை கொண்டாட பரதவ மக்கள் கிறிஸ்தவ மறையில் சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. கொச்சியிலிருந்து அருட்தந்தை மைக்கேல் வாஸ் அவர்களின் தலைமையில் சில குருக்கள் முத்துக்குளித்துறை ஊருக்கு வந்து ஏறத்தாழ 20,000 பேரை கிறிஸ்தவ மறையில் சேர்த்தனர். இதில் அரபிக்கடலோரம் பகுதியில் வாழ்ந்த பரதவகுல மக்களும் கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்தனர். எம் கோவளம் பங்கில் இறை மக்களும் இதில் அடங்குவர்.
திருவிதாங்கூர் சமஸ்தான வரலாறு எழுதிய நாகமையா கிபி 1431ஆம் ஆண்டு கொச்சியிலிருந்து குமரி வரை பரவலாக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வந்தனர் என்று குறிப்பிடுகின்றார்.
புனித சவேரியார் இந்தியாவுக்கு மறைபரப்பு பணிக்காக வந்ததுனால கிறிஸ்தவ மதம் நம்ம நாட்டில் ரொம்ப வேகமாக பரவுச்சு. கடலோர கிராமங்கள்ல கால்நடையாகவே நடந்து மறைபரப்பு பணி ஆற்றினாங்க. நம்ம கோவளத்துல மறைபரப்பு பணி ஆற்றும் போது இறந்த ஒருவரை அவங்க உயிர் பெற்றெழச் செய்தாங்க. இந்த புதுமை அவரை புனிதர் நிலைக்கு உயர்த்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு.
கிபி 1847வது ஆண்டு கணக்குப்படி இந்த பகுதியில் இருந்த கன்னியாகுமரி, புத்தன்தரை, புள்ளத்தோப்பு, கொளச்சல், குறும்பனை, தேங்காப்பட்டணம் ஆகிய 6 பங்குகள் கடற்கரை கிராமங்கள்லையும், kottar, காரங்காடு, வேங்கோடு ஆகிய 3 பங்குகளும் உள்நாட்டில் இருந்துச்சு. இந்த ஆண்டில் கணக்குப்படி பார்த்தா கன்னியாகுமரி, கோவளம், கீழமணக்குடி, மேலமணக்குடி ஆகிய 4 கிராமத்தில் உள்ள மொத்த கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கை 2536 என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிபி 1886வது வருஷம் திருத்தந்தை 13ஆம் லியோ அவங்க கொல்லம் மறை மாவட்டத்தை உருவாக்குனாங்க. முதல் ஆயராக ஆயர் பெர்டினண்ட் ஒசி அவர்களை நியமிக்கிறாங்க. ஆயர் பெர்டினண்ட் ஒசி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு புதிய ஆயராக ஆயர் அலோசியஸ் மரிய பென்சிகர் அவங்க நியமிக்கப்படுறாங்க. மரிய பென்சிகர் அவங்கள உருவாக்குன குருத்துவ கல்லூரியில் எங்கள் ஊரில் உள்ள மூத்த அருட்பணியாளர்களில் கொஞ்சம் பேர் அங்கே கல்வி பயின்றிருக்கிறாங்க. மறைபரப்பு பணியின் காரணமாக கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாளாக பெருகிட்டே வந்துச்சு. அதனால கத்தோலிக்க ஆலயங்கள் நிறைய ஊரில் புதியதாக கட்டப்பட்டது. ஆயர் அலோசியஸ் மரிய பென்சிகர் அவங்களுடைய கல்வி பணியின் மேலே உள்ள தாக்கத்தின் காரணமாக கடற்கரை கிராமங்களில் நிறைய துவக்க பள்ளிகளை உருவாக்கியிருந்தாங்க. எங்கள் பங்குலையும் கிபி 1908வது வருஷம் ஒரு துவக்க பள்ளியை உருவாக்குனாங்க.
அந்த பள்ளிக்கூடம் இருந்த கட்டடம் தான் இப்போது திருமண மண்டபமாக இருக்குது. அந்த பள்ளி கட்டடம் ட வடிவில் அமைக்கப்பட்டிருந்தது.
அவங்க கொஞ்சம் தானே சொன்னாங்க, ஆனா இந்த கோயில் 108 வருஷத்துக்கு மேல இருக்கு.
இந்த ஆலயம் எப்படி உருவாச்சுன்னு யாராவது சொல்றீங்களா?
கோவளத்திற்கு ஜியோனா நகரத்து புனித கத்தேரின் அம்மாள் புனிதையை பாதுகாவலியாக கொடுத்திருக்கிறார். கோவளத்தின் முதல் பங்கு புனிதராக புனிதர் லாரன்ஸ் இருந்திருக்கிறார். கோவளத்தில் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டு அநேக மக்கள் தட்டு தடுமாறி கொண்டு இருந்திருக்கிறார்கள். அந்நேரத்தில் இந்த கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டு பலர் இறந்திருக்கிறார்கள், சிலர் ஊரை விட்டே வெளியேறியிருக்கிறார்கள். இந்த நோயிலிருந்து விடுதலை பெற புனித இஞ்ஞாசியாரை நோக்கி மன்றாடி இருக்கிறார்கள். இந்த கூக்குரலை கேட்ட புனித இஞ்ஞாசியார் அவர்களுக்கு நலம் அளித்ததாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது. அதே புனிதர் செய்த புதுமையை கண்டு மக்கள் அனைவரும் புனித இஞ்ஞாசியாரையே பின்தொடர்ந்து அவரையே பங்கு பாதுகாவலராக வைக்க வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறார்கள்.
இந்த ஆலயமானது பல்வேறு அருட்பணியாளர்களின் காலகட்டங்களில் பல முறை மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது.
1917ஆம் ஆண்டு கன்னியாகுமரி பங்கு பணியாளராக இருந்த அருட்பணி வின்சென்ட் பர்னாண்டஸ் அவர்களால் கோவளம் புனித இஞ்ஞாசியார் ஆலயம் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது பழைய ஆலயம் இருந்த இடத்திலே நிறுவப்பட்டது. 1930ஆம் ஆண்டு kottar மறை மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்டது. இதன் முதல் ஆயராக மேதகு லாரன்ஸ் பெரேரா அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். 1943ஆம் ஆண்டு கோவளம் ஆஞ்சிசுவாமி ஆண்டகை அவர்களால் கன்னியாகுமரி பங்கிலிருந்து தனிப்பங்காக பிரிக்கப்பட்டு அருட்பணி தர்மநாதர் அவர்கள் முதல் பங்கு தந்தையாக நிறுவப்பட்டார்கள்.
1961இல் புதிய பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்ட அருள்பணி ஆண்ட்ரூ செல்வராஜ் அவர்கள் 12 ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தார். இவர் கொட்டாரம் பங்கை கிளைப்பங்காக உருவாக்க அரும்பாடுபட்டார். 1963இல் கொட்டாரம் புனித யூதா ததேயு ஆலயம் கட்டப்பட்டது. 2005 முதல் இது தனி பங்காக இன்று வரை செயல்பட்டு வருகிறது. கோவளம் புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தில் புதிய திருவழிபாட்டு முறைக்கேற்ப புதிய பலிபீடம் அமைத்தல், ஆலய பொன்விழாவின் நினைவாக வானுயர அழகிய கோபுரம் அமைத்தல், திருச்சிலுவை பாதைகளுக்குரிய சுரூபங்களை நிறுவுதல், ஆலயத்தின் உட்புறம் வெளிப்புறம் புதுமைப்படுத்துதல் போன்ற பணிகளை 1970ஆம் ஆண்டில் செய்த அருள் தந்தை அவர்களை மறக்க முடியாது.
1984ஆம் ஆண்டு அருள் தந்தை சேவியர் ராஜா இருக்கிற அந்த காலகட்டத்தில் புதிய பள்ளி ஊரின் கிழக்கு பகுதிக்கு மாற்றப்பட்டது. 1996ஆம் ஆண்டு திரு ஜெர்மன் ஜில் ஜெயச்சந்திரன் ஃபாதர் அவர்களால் அவர்களது குருத்துவ பணியின் நினைவாகவும் தன்னார்வ தொண்டின் நினைவாகவும் தென்கோவை திருமண மண்டபம் கோவளத்தில் சிறப்பாக உருவாக்கப்பட்டது.
ஃபாதர் டோமினிக் கடாட்சதாஸ் அவருடைய காலத்தில் ஊரின் மேற்கு பகுதியில் வேளாங்கண்ணி மாதா குருசடி நிறுவப்பட்டது. எங்கள் ஊரினுடைய துவக்க பள்ளியானது 1998ஆம் ஆண்டு நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது.
அருள்பணி ஜோசப் ஜஸ்டஸ் அவர்கள் பங்கு பேரவையினருடன் இணைந்து சுனாமி மறுவாழ்வு திட்டத்தில் புதிய நிலங்கள் வாங்கப்பட்டு புதிய குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. அருள்பணி ஜோசப் ஜஸ்டஸ் காலத்தில் மக்கள் நன்கொடையால் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. ஆலயம் உட்புறம் டைல்ஸ் கற்களால் பதிக்கப்பட்டது.
2009ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை புனிதரின் திருவிழாவன்று சப்பரப்பவனி எடுக்கப்பட்டு வந்தது. 2009ஆம் ஆண்டு முதல் 31 அடி உயர தங்க தேர்ப்பவனி செய்யப்பட்டு அன்று முதல் இன்று வரை புனிதரின் திருவிழா அன்று தேர்ப்பவனியாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. 2017ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் நாள் ஆலய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கொடிமரத்தை சுற்றி சுரூபங்கள் அமைத்தல், வியாகுல மாதா சுரூபம் அமைத்தல், நூற்றாண்டு விழா நினைவு சின்னம் அமைத்தல் ஆகிய முடிவுகள் எடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது.
நமது ஆலய நூற்றாண்டு விழா 2017ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்பொழுது பங்கு தந்தையாக பொறுப்பேற்றிருந்த அருட்தந்தை பிரபுதாஸ் அவர்கள் மிகவும் சிறப்பாக அந்த நிகழ்வை நடத்தி காட்டினார்.
ஆலயத்தின் பீடமானது அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதன் மேல் புனித இஞ்ஞாசியாரின் சுரூபமும் அதன் மேல் இயேசுவின் பாடுபட்ட திருசுரூபமும் அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் வெளிப்புறத்தில் வலப்பக்கத்தில் நட்சத்திர அன்னையின் சுரூபமும் இடது பக்கத்தில் வளனாரின் சுரூபமும் அமைந்துள்ளது. மக்களின் வணக்கத்திற்காக பீடத்தின் வலப்புறத்தில் சகாய அன்னையின் சுரூபமும் புனித இஞ்ஞாசியாரின் சுரூபமும் குழந்தை இயேசுவின் சுரூபமும் அமைந்துள்ளது. இடது புறத்தில் தூம்பாவில் இயேசுவின் சுரூபம் அழகுற அமைந்துள்ளது.
கோவளம் பங்கு மக்களுடைய நம்பிக்கையின் அடையாளமாக இங்க 11 குருசடி அமைஞ்சிருக்கு. நான் இப்போ நின்னுகிட்டு இருக்கிற இந்த இடம் புனித ஜார்ஜியார் அவரோட குருசடி. இந்த குருசடியானது 1900ஆவது ஆண்டு கட்டப்பட்டது. இதுல இருந்தே இந்த பங்கோட தொன்மையும் பாரம்பரியமும் என்னன்னு நமக்கு தெரியுது.
எங்கள் கோவில் எதிர்ப்புறம் புனித ஜார்ஜியார் குருசடி அமைந்துள்ளது. அந்த குருசடியில் நாங்கள் தினந்தோறும் ஜபமாலை செய்து வருகின்றோம். மற்றும் ஜூன் மாதம் 3ஆம் வாரம் 3 நாள் திருவிழா வருடந்தோறும் நாங்கள் கொண்டாடி வருகின்றோம்.
புனித தேவசகாயம்புள்ள குருசடி சிசு நகரில் இருக்குது. இங்கே வந்து முதல்ல குருசடி கிடையாது. அருள்பணி சேவியர் லாரன்ஸ் அவங்க இருக்கும்போது 2016 அடிக்கல் நாட்டப்பட்டு ஓலையில் முதல்ல குருசடி கட்டி வழிபாடுகள் நடத்திட்டு இருந்தோம். அதன் பிறகு எல்லாரும் நன்கொடையும் பிரித்து மக்களோட உழைப்பினால் இந்த குருசடி பெரிய அளவில் கட்டப்பட்டு வருடந்தோறும் ஜனவரி 14ஆம் தேதி திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லா நாளும் காலையிலையும் சாயங்காலமும் ஜெபமாலை படிப்போம். இங்கே நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குது.
அமலோற்பவ மாதா குருசடி ஊரின் வடகிழக்கு பகுதியில் இக்குருசடியானது கட்டப்பட்டுள்ளது. சுனாமிக்கு பிறகு டிசி நகர் பகுதியில் குடியேறிய மக்களுக்காக 1/1/2009 ஆண்டு எமது மண்ணின் மைந்தர் அருள்பணி இம்மானுவேல் அவர்களால் கட்டப்பட்டது. இவ்வன்னைக்கு ஆண்டுதோறும் டிசம்பர் 8ஆம் நாள் ஊர் மக்கள் அனைவராலும் இணைந்து திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இக்குருசடி வாழ் மக்களால் நாள்தோறும் மாலை அன்னைக்கு ஜெபமாலையும் புகழ் மாலையும் ஒப்பு கொடுக்கப்பட்டு வருகின்றது.
கோவளத்தின் தென்கிழக்கு பகுதியில் பள்ளியின் அருகாமையில் புனித ஆரோக்கியநாதர் குருசடி அமைந்துள்ளது. இக்குருசடியில் ஏராளமான புதுமைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் ஜெபமாலை மற்றும் புனிதருக்கு புகழ் மாலை ஒப்பு கொடுக்கிறார்கள்.
இக்குருசடியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் திருவிழா நடைபெறும்.
கோவளத்தின் மேற்கு பகுதியில் ஆரோக்கிய அன்னை குருசடி அமைந்துள்ளது. 1994 ஓலை குருசடியாக இருந்தது. 1996 டோமினிக் ஃபாதர் இருந்த டைமில் அவங்க அந்த குருசடியை சிறிதளவாக கட்டி எழுப்பப்பட்டது. பின்பு அற்புதம் அதிசயம் நடந்ததை பொறுத்து அது அதன் மேற்கு பகுதியில் பெரிதாக கட்டி எழுப்பப்பட்டது. இப்போது ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கு 12 மணிக்கு திருப்பலியும் நற்கருணை எழுந்தேற்றமும் நடைபெற்று வருகிறது. அது ஒவ்வொரு அன்பியம்மா சிறப்பு செய்து கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு வர மதியம் 12 மணிக்கு ஜோமாலையும் மாலை 5:30 மணிக்கு ஜோமாலையும் எல்லா நாட்களும் தவறாமல் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களும் அங்கு பங்கெடுத்து கொண்டு வருகிறார்கள். திருவிழா திருப்பலியானது செப்டம்பர் 8 ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக அது நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் 6ஆம் தேதி திருக்கொடியேற்றமும், 7ஆம் தேதி நற்கருணை எழுந்தேற்றமும், 8ஆம் தேதி திருவிழா திருப்பலியும் நடைபெற்று வருகிறது.
கோவளம் மேற்கு பகுதியில் கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய சிற்றாலயமானது கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சிற்றாலயமானது தொடங்கப்பட்ட நாள் முதலிலிருந்து இன்றைய நாள் வரையில் அனைத்து மக்களும் கூடி ஜெபம் செய்து கோடி அற்புதருடைய அருளாசியை பெற்று செல்வதற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். கோவளம் மட்டும் அல்லாது அருகாமையில் உள்ள கிராம மக்களும் மாற்று சமயத்தவரும் மாற்று மதத்தினரும் வந்து ஜெபித்து அவரிடம் தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து நலம் பெற்று செல்கிறார்கள். கோடி அற்புதருடைய சிற்றாலயத்தினுடைய திருவிழாவானது பிப்ரவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். அந்த நாட்களில் அவருடைய திருவிழாவை முன்னிட்டு சமபந்தியும் நடைபெறும்.
எம் ஊரின் கிழக்கு பகுதியில் சூரியன் உதயமாகும் இடத்துல புனித அந்தோனியார் குருசடி அமைஞ்சிருக்கு. இந்த குருசடியில் கடல் தொழில் செய்யும் மீனவர்கள், பெண்கள், வெளியூர் வாழ் ஆண்கள், பெண்கள் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 6 மணிக்கு வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஜெபம் பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச நல்ல பலனின் நிமித்தமாக வேண்டுதலாக பெரிய வெள்ளிக்கிழமை கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. இந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதுக்கு தண்ணி அந்த குருசடியின் அருகாமையில் உள்ள பாறை இடுக்குகளில் உள்ள மண்ணை தோண்டி அதில் உள்ள நீரூற்றில் வர்ற தண்ணியை வச்சு தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அதனால் இந்த குருசடிக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் இருக்குது.
எங்கள் ஊரில் கிழக்கு பக்கத்தில் அன்னை தெரசா குருசடி இருக்கின்றது. அங்கு செப்டம்பர் 5ஆம் தேதி அவர்களுக்கு விழா கொண்டாடுவோம்.
தவக்காலத்தில் 5வது வாரத்தில் அன்னை தெரேசா குருசடியிலிருந்து சிலுவைப்பாதை தொடங்கி சிந்தாத்தர மாதா குருசடி வரையிலும் நாங்கள் 14 ஸ்தலத்தை செய்து எல்லோரும் மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த சிலுவைப்பாதையை நாங்கள் கொண்டாடுவோம்.
1950ஆம் ஆண்டு ஃபாத்திமா அன்னையினுடைய அற்புத சுரூபம் உலகெங்கும் கொண்டு செல்லப்பட்ட போது எம்முடைய கோவளம் பங்கிற்கும் கொண்டு வரப்பட்டது. அந்நாளில் வாய் பேச முடியா இளைஞன் ஒருவன் அன்னையினுடைய பரிந்துரையால் வாய்ப்பேசும் திறன் பெற்றார். அந்த அற்புதத்தை அனுபவித்ததன் விளைவாக 1951ஆம் ஆண்டு புனித ஃபாத்திமா அன்னைக்கு மக்கள் கெபி ஒன்றை நிறுவினர். அதனினுடைய நினைவாக இன்றளவும் மே மாதம் அன்னையினுடைய அற்புத பரிந்துரைக்கு மக்கள் எந்நாளும் நன்றி செலுத்தி வருகிறார்கள்.
நான் இப்போ நிற்கிற இந்த இடம் பல நூறு வருஷங்கள் பழமையானது. கிபி 16ஆம் நூற்றாண்டுல இந்த சிந்தாத்திரை மாதா குருசடி அமைக்கப்பட்டது.
எங்கள் பங்கின் சிறப்பு அம்சமாக சிந்தாத்துறை குருசடி மாதா விளங்குகிறது. சிந்தாத்துறை மாதாவிற்கு பல பெயர்கள் உண்டு. சமுத்திர மாதா, நட்சத்திர மாதா, சிந்தாத்துறை மாதா, குழந்தைகளின் பாதுகாவலியாக அன்னை அழைக்கப்படுகிறார்கள்.
16ஆம் நூற்றாண்டில் சிறிய அளவில் அமைக்கப்பட்டது சிந்தாத்துறை மாதா குருசடி. கோவளத்தினுடைய கல்லுமுலை என்று அறியப்படுகின்ற அந்த இடத்தில் சிந்தாத்துறை மாதாவிற்கு ஒரு குருசடி அமைக்கப்பட்ட போது விசுவாசத்தினுடைய அடிப்படையில் செவிவழி செய்தியாக நாம் அறிய வருவது என்னவென்றால், அன்னையினுடைய சுரூபத்தினை அவர்கள் பல திசைகளில் திருப்பி வைக்கின்ற பொழுது சரியாக அமையவில்லை என்றும், அன்னையினுடைய சுரூபமானது தெற்கு பக்கமாக கடலை நோக்கிய வண்ணம் அமைக்கப்பட்ட போது அது சரியாக அமைந்தது என்றும் நாம் செவி வழியாக அறிய வருகிறோம். நம்முடைய தோழமை சமய நண்பர் ஒருவருக்கு ஏற்பட்ட அவர் அனுபவித்த அற்புதத்தின் விளைவாக 1945ஆம் ஆண்டு சிந்தாத்துறை மாதா குருசடியானது சீரமைக்கப்பட்டது. இன்று உள்ள இந்த பொலிவு பெற்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது.
எனது ஊர் கோவளம் பங்கு kottar மறைமாவட்டத்தில் உள்ள அனைத்து பங்குகளுக்கும் முன்மாதிரியாக திருவிழா அழைப்பிதழ் வந்து நாங்கள் அச்சிடப்பட்டுள்ளோம். அந்த அழைப்பிதழ் வந்து முன் அட்டையில் வந்து அஞ்சஞ்சு நாளுக்குரிய நிகழ்ச்சிகளும் பின்புற அட்டையில் வந்து எங்கள் ஊருடைய சிறப்பு அம்சங்களும் அச்சிடப்பட்டுள்ளது.
திருவிழா அழைப்பிதழின் முன்புறம் விழாவிற்கான விவரங்கள் உள்ளன. அட்டையின் பின்புறம் எம் பங்கின் நூற்றாண்டு கண்ட ஆலயம், எம் பங்கின் ஆலய பீடம், எம் பங்கின் பாதுகாவலர், எம் பங்கின் தேரில் வீற்றிருக்கும் அன்னை, எம் பங்கின் தேர். இந்த அழைப்பிதழ்களை தூக்கி எறிந்து விடாமல் நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம்.
எங்களுடைய திருவிழாவானது வாழ்க்கை ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு முன்வரும் 10 நாட்களுக்கு முன்வரும் வெள்ளிக்கிழமை அன்று என்னுடைய ஊரில் கொடியேற்றம் ஏற்றப்பட்டு, இந்த கொடியை ஏற்றப்பட்ட நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பாக எங்களுடைய பங்கு பிறையில் எங்கள் பங்கில் உள்ள அனைத்து திருத்தூதர்களும் அனைத்து பங்கில் உள்ள அனைத்து ஒவ்வொரு பணிகளிலிருந்தும் மக்களுக்கு சிறப்பாக சிறப்பு செய்கின்றார்கள். இந்த சிறப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மறை உரைகளும் மன்றாட்டுக்களும் இறை திருப்பலியும் நடைபெற்று வருகிறது. திருப்பலியின் மூலமாக நாங்கள் இறை ஆசியையும் இறை வல்லமையையும் இறைவனுடைய வார்த்தைகளையும் சிந்திக்கும்படியான செயல் எங்கள் சிந்தித்து வருகிறோம். 31ஆம் தேதி காலை 10:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரைக்கும் திருத்தேரானது தெருவுக்களில் இழுத்து வரப்படும். இதில் அனைத்து மக்களும் அனைத்து பெண்களும் ஆண்களும் இணைந்து இதை இழுத்து வருவார்கள். இதை பார்ப்பதற்கே ஒரு சிறப்பாக இருக்கும்.
அருட்பணி லாரன்ஸ் இங்கு பங்கு பணியாளராக இருந்தப்போ மக்களை அருள் வாழ்வுல கட்டி எழுப்புனாங்க. அவருடைய காலத்துல கிறிஸ்து ஜெயந்தி ஜூப்ளி 2000 நினைவாக புதிய கொடிமரம் உருவாக்கப்பட்டது.
எம்முடைய கோவளம் கிராமம் 2008ஆம் ஆண்டு ISO 9000 தர மேலாண்மை சான்று பெற்றது. இந்த தர மேலாண்மை சான்று பெறுவதற்கு முக்கிய காரணிகளாக அமைவது சீரான நிர்வாகம், தரமான மேலாண்மை, ஒழுக்கம் நிறை மக்கள் பங்களிப்பு, தொடர் தொலைநோக்குள்ள மக்கள் மேம்பாட்டு பணிகள், அத்துடன் முறையான தொலைநோக்கோடு கூடிய ஆவணப்படுத்துதல் இவையாவும் ஒருங்கே அமையப்பெற்றதால் 2008ஆம் ஆண்டு எம்முடைய கோவளம் பங்கானது தர மேலாண்மை சான்று பெற்றது. ISO 9000 சான்று பெற்ற முதல் மீனவ கிராமம் என்று உலகளவில் அறிவிக்கப்பட்டது. புனித சவேரியாரினுடைய வருகையால் விசுவாசம் பெற்று இன்று உலகளாவிய திரு அவைக்கு நற்செய்தி பணிக்காக 23 அருட்தந்தையர்களையும் 16 அருட்சகோதரிகளையும் திரு அவைக்கு வழங்கிய விசுவாசத்தினுடைய விளைநிலமாக திளைக்கிறது எம்முடைய கோவளம் பங்கு. 1989ஆம் ஆண்டு ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டு 18 ஆண்டுகள் Kottar மறைமாவட்டத்தினுடைய ஆயராக தொலைநோக்கோடும் ஆன்மீக தாகத்தோடும் மக்களை வழிநடத்தியவர் எம்முடைய கோவளத்தின் மண்ணின் மைந்தர் மேனாளாயர் நினைவில் வாழுகின்ற மேதகு ஆயர் லியோன் ஆ தர்மராஜ் அவர்கள். புனித சவேரியாரினுடைய திருப்பாதம் பட்ட 108 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க புனித லொயலா இஞ்ஞாசியாரினுடைய பரிந்துரையில் விசுவாசத்தில் பராமரிப்பில் வாழுகின்ற எம்முடைய கோவளம் பங்குக்கு வாருங்கள். இறையாசீர் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் என்றும் இருப்பதாக.
இது ஒரு கட்டிடம் இல்லை, இது நம் நம்பிக்கையின் அடையாளம்.
இந்த பாரம்பரியம் நமக்கு ஒரு பொக்கிஷம்.
இதை நாமும் பாதுகாத்து நமக்கு பின்னால் வர தலைமுறைக்கு எடுத்து செல்லணும்.
இவ்வளோ சிறப்புமிக்க நூற்றாண்டுக்கும் பழமையான இந்த கோவளத்துல உள்ள புனித இஞ்ஞாசியார் ஆலயத்திற்கு எப்படி வர்றது? புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில சூரிய உதயம் பார்க்குற இடத்துல இருந்து மேற்கே சாலை வழியாக 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது இந்த கோவளம். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா கோவளம் கடற்கரையில தான் சூரியன் மறைகிறதே. கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலையும், வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து மணக்குடி வழியாக வந்தா 19 கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்குது இந்த புனித இஞ்ஞாசியார் ஆலயம். நூற்றாண்டுகள் பழமையான கோவளத்தில் அமைந்துள்ள புனித இஞ்ஞாசியார் ஆலயத்திற்கு நீங்களும் வாருங்கள், வந்து இறையாசீர் பெற்று செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.